ராகம் நாத தாளம் ஆதி கொந்துவார் குறவடியும் அடியவர் சிந்தை நடுவினும் நடுவீனும் பல கொண்ட வேதரன் மொழியும் அருவிய குருநாதா ஆ கொங்கிலேர் தரு பழனியில் அருமுக செந்தில் காவல தனிகையில் இனையிலி கொந்து காவர மொழி தரவரு சமய வீரோ ஏ சந்திரவாதிகள் பெற அறியது தீர சந்தியாதது தனதென வரு சம்பிரதாயது வர ஊரை செய்து வீரை நீப சஞ்சரிகரி கர முரள் தாமனிய கிங்கினி முகவீர பத யுகமலர் சந்த பேரருள் காணவிலும் நனவியிலும் மாறவே நே சிந்து வாரமும் இதழியும் இளனவர் சந்திரரேகையும் மரவமும் மணித்தரு செஞ்சடாத தீருமாக எனவர் முருகோனி ஏ அடவியினும் இதனினும் உயர் தந்த நாடவியு ஊரை கூற மகள் செம்பன்னூபுர கமலமும் வலையணி இந்துவான் முகவனசம் மிருகமத உங்குமா சலயுகலமும் மதுரித லாம் வாசனமும் உருவலும் ஆதிரா மா ஆ இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு இந்திர எழுதிய பெருமாலே தஞ்சர்தாமவித பதயுகமலர் பேரருள் காணவிலும் மரவிரு கொந்துவார் குறவடியினும் திருத்தணிகை திருப்புகள் கொந்துவார் குரவு அடியனும் பூங்குத்துகளைக் கொண்ட நெடிய குறாமரத்தின் அடியிலும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் அடியாருடைய இதய தாமரையின் நடுவிலும் நெறிபல கொண்ட வேத நன்முடியினும் மருவிய குருநாதா துறைகள் பல கொண்ட வேதத்தின் சிறந்த உச்சியிலும் வீற்றிருக்கும் குருநாதனே கொங்கில் தரு பழனியில் அருமுகா கொங்கு நாட்டில் உள்ள அழகு தரும் பழனியில் ஆறுமுகனே செந்தில் காவலா திருச்செந்தூரில் தேவசேனாபதியே தணிகையில் இணையிலி தணிகையில் இணையில்லாதவனே கொந்து காவென ஒன்றோடொன்று கொத்தி கா என கோவும் காக்கைகள் போல மொழிதர வரு சமய விரோத ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து பேசும்படி வருகின்ற சமய மாறுபாடு கொண்ட தந்திரவாதிகள் பெற அறியது தந்திரமிக்க வாக்குவாதத்தினர் பெறுவதற்கு அரிதானதும் பிறர் சந்தியாதது பிறர் எவராலும் சந்திக்க முடியாததும் தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து தனக்கு வேறு ஒப்பானதில்லை என கூறும் தகைமையதாய் வருகின்ற ஒரு குருபரம்பையாக வந்த உபதேசம் இது என்று மொழிந்தருளி விரை நீப நறுமணமுள்ள கடப்ப மலர் விளங்குவதும் சஞ்சரீகம் வண்டுகள் கர கரமுரல் சுரத நிலையால் இசைப்பாடுகின்ற தமனிய பொன்னாலாகிய கிண்கிணி முக முகவிதயுகமலர் தந்த பேரருள் கிண்கிணி முதலிய பலவித அணிகள் உள்ள நீ மலரைக்கு சூட்டிய பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே பேரருளை கனவிலும் மறவேன் நனவிலும் விழித்திருக்கும் பொழுதும் மறவேன் சிந்துவாரமும் நொச்சி இதழியும் கொன்றை சந்திரரேகையும் இளமையும் புதுமையும் வாய்ந்த மூன்றாம் பேரை ஒளி நிலவு அராபமும் அணிதரு பாம்பு இவைகளை அணிந்துள்ள சிஞ்சடாதர் திருமகவெனவரு முருகோனே சிவந்த சடையை தாங்கிய பெருமானுடைய அழகிய குழந்தை என தோன்றிய முருகனே ஷெண்பகாடவியனும் இதனினும் உயர் சந்தனாடவியனும் உரை குரமகள் காட்டிலும் திணைப்புனத்து பரண்மீதும் உயர்ந்த சந்தனக்காட்டிலும் உறைந்த குரமகள் வள்ளியின் சிம்பொன் நூபுர கமலமும் வளை அணி புது வேயும் சிம்பொன்னால் ஆகிய சிலம்பணிந்த மலரடிகளையும் வளையல்கள் அணிந்த புது மூங்கில் அணிய தோள்களையும் இந்து வான்முக வனசமும் சந்திரனி ஒத்த குளிர்ந்த ஒளிவீசும் முகம் என்னும் தாமரையையும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் கஸ்தூரி குங்குமம் இவை அணிந்த மலையென்ன இரண்டு குங்கைகளையும் மதுரித்த இந்தளாமிருத வசனமும் மூறுவலும் இனிமை இன்பம் தருவதான பண் இந்தளம் நாதநாமக்கிரியை போன்ற அமிர்த மொழிகளையும் பற்களையும் அபிராம அழகு வாய்ந்த இந்திர கோபமும் தாம்பலப்பூச்சி போன்ற சிவந்த வாய்தழ்களையும் மரகத வடிவமும் பச்சை நிறத்தையும் இந்திர சாபமும் இந்திரவில் வானவில் போன்ற புருவத்தையும் இரு குழையோடு போரு இரண்டு காதணியாம் குழைகளை தாக்குகின்ற நீலமும் இந்திர மடலிடை எழுதிய பெருமாளே இந்திர நீலம் நீரோர்பல மலர் போன்ற கண்களையும் மடலின் கண் எழுதி மகிழ்ந்த பெருமாளே உனது இன்பத்து தருவதுமான திருவடியினை மலரை நீ அடியனுக்கு சூட்டிய பேரருளை கனவிலும் மறவேன் இழித்திருக்கும் பொழுதும் நனவிலும் மறவேன்